உண்ணால் முடியும் தம்பி தம்பி உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி அடகுநாள் முடியும் தம்பி தம்பி உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி தோளை உயர்த்து தூங்கிவிழும் நாட்டை எழுப்பு உன் தோலை உயர்த்து தூங்கி விழும் நாட்டை எழுப்பு எதையும் முடிக்கும் இதயம் உன்னை கண்டே உன்னால் முடி தம்பி தம்பி உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி சரித்திரமே எழுதும் காலம் உண்டு உன்னால் முடியும் உன்னால் முடியும் உன்னால் முடியும் தம்பி தம்பி அழகுனக்குள் இருக்கும் உண்மை நம்பி ங்கை காங்கை காடா ஆள்ட்டங்கள் யாவும்க்கம் பாயடா குடிச்சையில் நிற்பான் குடும்பத்தை வீதியில் வைப்பான் தடுப்பது யார் என்று கொஞ்சம் நீ கேளடா கல்லு கடக்காசில தண்டா கட்சி கோடி போலு கடற்கா சில தண்டா கட்சி போகாமல் முடியும் அடகு நாள் முடியும் தம்பி தம்பி உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி கல்லூரி பல்லி, இல்லாத ஊரை கையோடு என்றே தீ கல்லாத பேர்கள் இல்லாத நாடு நம் நாடு என்றே நாம் இருக்கிற கோவிலை எல்லாம் படிக்கிற பள்ளிகள் செய்வோம் அறிவன் கோவிலும் அங்கே நாம் காணுவோம் வனம் உங்கள் கைகளில் உண்டு ஞானம் உங்கள் நெஞ்சினி உண்டு வனம் உங்கள் கைகளில் உண்டு ஞானம் உங்கள் நெஞ்சில் உன்னால் முடியும் அட உன்னால் முடியும் அட உன்னால் முடியும் தம்பி தம்பி உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி தோலை உயர்த்து தூங்கி வீழும் நாட்டை எழுப்பு உன் தோலை உயர்த்து தூங்கி வீழும் நாட்டை எழுப்பு எதையும் முடிக்கும் இதயம் கண்டேன் முன்னால் முடியும் தம்பி தம்பி അടുപ്പ കുളിക്ക് ഉം നമ്പി